முகலாயர்களிடமிருந்து சின்ன சின்ன ராஜ்யங்களாக ஒவ்வொருவரும் பிரிய ஆரம்பித்தாங்க. அந்த கட்டுப்பாட்டிலிருந்து பிரிஞ்சு தங்களை சுய ஆட்சியாளர்களாய் அறிவித்தது முதலாவது இந்த சிராஜுத் தௌலாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த வங்கதேசம். எல்லாம் பிரிஞ்ச பிறகு பிரிட்டிஷுக்கு மிகவும் இலகுவாக ஆகிவிட்டது. அவர்கள் அந்த நாட்டை பிடித்தார்கள். சன்னம் சன்னமாக ஒவ்வொரு மன்னராக அவர்கள் கைப்பற்றி கொண்டு வந்தபோதுதான் இந்த பகுதியிலே திப்பு சுல்தான் வந்து நிற்கிறார். இறுதி வரை போர்க்களத்திலே நின்று போராடி போர்க்களத்திலேயே மாண்ட வீரர். 1000 ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட ஒரு நாள் சிங்கமாக வாழ்வது மேல் என்று சொல்லி பிரிட்டிஷை எதிர்த்தார். அவர்களுக்கு பின்னாலே இந்த மன்னர்கள் அணிவகுத்திருந்தாலும் இந்த நாட்டை 1750களிலே ஆட்சி செய்ய வந்த அந்த பிரிட்டிஷ் தோல்வியுற்றிருக்கும். இப்படி மன்னர்களாக சேர்ந்து இந்த நாட்டுக்காக வேண்டி உழைத்த தொடங்கியது, சுதந்திரத்திற்கு போராடியது 1750. அங்கிருந்து சுதந்திர போர் தொடங்குகிறது. அதற்கு பிறகு பெரும் தலைவர்கள் தோன்றினார்கள். தலைவர்கள் காலகட்டத்தில் மிகப்பெரியதொரு சுதந்திர வேட்கையை முஸ்லிம்கள் வெளிப்படுத்தினார்கள். என்று அடைவோம் சுதந்திரத்தை, என்று உடையும் இந்த அடிமைத்தளம் என்று போராடிய அவர்களின் போராட்டம் மகத்தானது. அப்பெல்லாம் நாம் சொல்லக்கூடிய தேச தந்தை காந்தியை அறிமுகப்படுத்தப்படவில்லை. காந்தி அறிமுகப்படுத்தப்படாத ஒரு காலம். இன்றைக்கு நாம் பேசுகிற சுதந்திர வீரர்கள் யாரும் அறியாத தெரியாத காலகட்டம். எல்லாரும் ரொம்ப காலம் போராடி ஒரு முடிவெடுத்தார்கள் முஸ்லிம்கள். முகலாய ஆட்சி நம்மள்ட்ட இருந்து போச்சு, மன்னர்கள் ஆட்சி இருந்துச்சு, அவங்களும் போயிட்டாங்க. இப்போது நம்மளாக சேர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். இந்த தலைவர்களின் போராட்டத்தில் மிகப்பெரிய உயிர் சேதங்கள் நடந்து கொண்டிருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிவாசல்களில் தான் இந்த பிரச்சனை தொடங்குது, ஜும்மாவில் தான் பேசுகிறாங்கன்னு பள்ளிவாசல்கள் ஜும்மாக்களில் வந்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. ஹூனிவாலி மஸ்ஜித், இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல்கள்னு பேர் பிரிட்டிஷ் செய்த அந்த துப்பாக்கி சூடுகளில். இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருப்பது யார் அப்படின்னு ரெண்டாவது ஆய்வில் ஆலிம்கள்னு தெரிய வந்தது. 60 ஆலிம்களை டெல்லியில் இருக்கக்கூடிய இன்றைக்கு சதுர் பஜார் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அதில் மரங்களில் தொங்க விட்டிருந்தார்கள். ஜும்மா முடித்து விசாரணை முடித்து எல்லாத்தையும் கொண்டு தொங்க விட்டாங்க, தூக்கில் ஏற்றினார்கள். கடுமையானதொரு இழப்புகளை முஸ்லிம் சமூகம் பொருளாதார ரீதியிலே உயிர் சேதங்களாக இடித்து கொண்டிருந்த போதுதான் முஸ்லீம்கள் ஒரு முடிவெடுத்தார்கள். சுதந்திர போர்னா இந்த நாட்டின் சுதந்திரத்தை முஸ்லீம்கள் மட்டுமே எடுத்து நடத்துவது என்ற சூழல் இருந்து 100 ஆண்டுகள் உழைத்த பிறகு ஒரு முடிவுக்கு வந்தார்கள். என்ன முடிவு? எல்லா சமுதாயத்தையும் இணைச்சு இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடுவது.
கரம்சந்த் காந்தி என்று சொல்லுகின்றவர் அப்போதுதான் தென்னாப்பிரிக்காவில் படித்துவிட்டு வந்திருக்கிறார். ஒரு கூட்டத்தில் அவர் கலந்து கொள்கிறார். அது என்ன கூட்டம் என்றால், மிகப்பெரிய சுதந்திர தியாகியாக இருந்த மஹ்மூத் அவர்கள் சிறையிலிருந்து விடுதலையாய் வந்திருக்கக்கூடிய வரவேற்பு நிகழ்ச்சி. அப்போதுதான் இந்த முடிவெடுக்கப்படுகிறது. 750 தொடங்கி 800 வரை மன்னர்களாலும் தலைவர்களாலும் முன்னெடுக்கப்பட்ட இந்த சுதந்திரம் ஒரு இஸ்லாமிய சமூகம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிற வேலை அல்ல. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இன்னபர சமூகங்களையும் இணைத்து இந்த சுதந்திர போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற போதுதான் இவர் அறிமுகப்படுத்தப்படுகிறார். அலீமுன் நஃப்ஸ், அலீமுன் நஃப்ஸ், ஒரு நல்ல ஆத்மா. இவர் பேசுகிற அகிம்சை வழியிலான அந்த முயற்சிக்கு நாம் முன்னிலைப்படுத்தலாம் என்று அவர்கள் காந்தியை முன்மொழிந்து எல்லோருக்குமாக அவர்கள் முன்னிற்க வேண்டும் என்று முன்னிலைப்படுத்தியது. அலீமுன் நஃப்ஸ், மகத்தான ஆத்மா அப்படின்ற அரபி வார்த்தை தான் மகாத்மா காந்தி என்று நாம் இன்றைக்கு சொல்லுகிறோம். அந்த பெயரை கொடுத்தது முஸ்லிம்கள். அவர்களை முன்னிலைப்படுத்தி இவர்கள் தலைமையில முஸ்லிம்களை ஒருங்கிணைக்க வைத்தார்கள். அதுக்கு கொஞ்சம் முன்னால தான் இந்திய தேசிய சுதந்திர படை ஒன்று தயாரானது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையில். அதிலே ஒரு பெரிய பகுதி முஸ்லிம்கள் கலந்து கொண்டார்கள். 1,00,000 வீரர்களோடு பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்க்கிறது. அவங்க சண்டை போட்டு தானே ஜெயிச்சாங்க, நம்மளும் சண்டை போட்டு ஜெயிக்கலாம் என்று 1 லட்சத்தோடு வந்தார்கள். அதற்கு கூட இருந்தவர்கள் அந்த படையில் 60% மக்கள் முஸ்லிம்கள். சூழ்ச்சியால் அந்த படை தோற்கடிக்கப்பட்டது. நேதாஜி புறப்பட்டு போன இடத்தில் அவரும் விபத்துக்கு உள்ளாகிறார். பிறகு இந்தியா என்பது அகிம்சை வழியிலே மட்டும் போராட்டம் என்று காந்தி அறிவித்த போது எல்லா போராட்டங்களிலும் முஸ்லிம்கள் பங்கெடுத்தார்கள். இப்படி தொடங்கியதில் இருந்து இறுதி நேரம் வரை முஸ்லிம்களின் இந்த நாட்டின் விடுதலைக்காக அளித்த பங்களிப்புகள் அதிகம். இந்தியாவுக்குன்னு ஒரு தியாக சுடர் ஏற்றப்பட்டது டெல்லியில். அதுக்கு ஒரு ஸ்தூபி ஒன்று கட்டினாங்க, இந்தியா கேட்டுன்னு அதற்கு பெயர். அந்த கேட்டில் இந்த நாட்டுக்காக வேண்டி இந்த இறுதி யுத்தங்களில் உயிர் நீத்தவர்களின் பெயரை எழுதுனா 70,000 பேர்கள் முஸ்லிம் பேர் எழுதப்பட்டிருக்கு. 70,000 பேர் முஸ்லிம்கள் பெயர் அதில் எழுத பொறிக்கப்பட்டிருக்கிறது. 60,000த்திலிருந்து 70,000த்துக்கு உட்பட்ட ஒரு நம்பரில் அவர்களுடைய பெயர்கள் தொடங்கி எழுதப்பட்டு இவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு உயிர் நீத்தவர்கள் என்று எழுதப்பட்டிருப்பதை இன்றைக்கும் நீங்கள் டெல்லிக்கு போனால் பார்க்கலாம். இப்படி முஸ்லிம்களின் இரத்தத்திலும் சதையிலும் அவர்கள் உயிர் தியாகத்திலும் எழுதப்பட்டதுதான் இந்த நாட்டினுடைய சுதந்திரம் என்பதை இன்றைக்கு உரத்து சொல்ல வேண்டிய அந்த செய்தியை நாம் மக்களுக்கு கொண்டு போக வேண்டிய கடமையில் இருக்கிறோம். காரணம், வரலாறுகள் இருட்டடைப்பு செய்யப்படுகிறது, அது மறைக்கப்படுகிறது. இந்த நாட்டில் இரண்டாம் தர குடிமக்களாக முஸ்லிம்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு சக்தி வேகமாய் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே தான் நாட்டிற்கும் இந்த நாட்டின் விடுதலைக்குமான முஸ்லிம்களின் பங்களிப்பு என்ன என்பதை பற்றி நாம் பேசுகிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் தியாகங்களை பொருந்தி கொள்வானாக. அவர்கள் பட்ட அந்த உயிர்களுக்கு, இந்த தியாகங்களுக்கு அவர்களுக்கு பிரதி உபகாரத்தை மறு உலகத்தில் தந்தருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.